வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வணக்கம் தல சேனல். இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ வர 10ஆம் தேதி உலகம் முழுக்க ரிலீஸ் ஆக போகிற விஸ்வாசம் படம் நம்ம தமிழகத்தில் எந்தெந்த தியேட்டரில் ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற அதிகாரப்பூர்வமான தகவலை கடந்த சில நாட்கள் பார்த்தீங்கன்னா KJR studio அவங்க அதிகாரப்பூர்வமாக இப்போ வெளியிட்டுக்கிட்டு வராங்க. இப்போ அதன் பிரகாரம் பார்த்தீங்கன்னா சென்னை, மதுரை, திருச்சி, தூத்துக்குடி, சேலம், கடலூர் இந்த பகுதிகளை விஸ்வாசம் எந்தெந்த தியேட்டர் ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறது இதுக்கு முன்னதாகவே பார்த்துருந்தோம். இப்போ அதை தொடர்ந்து கோயம்புத்தூர், திருப்பூர் அதன் சுற்றி உள்ள முக்கிய நகரங்களில் எந்தெந்த தியேட்டரில் விஸ்வாசம் படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறத நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல கிட்டத்தட்ட 7க்கும் அதிகமான தியேட்டரில் விஸ்வாசம் படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறத அதிகாரப்பூர்வமாக இப்போ தெரிவிச்சிருக்காங்க. அப்புறம் அடுத்ததாக திருப்பூர் மாநகரத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4 தியேட்டர்களில் விஸ்வாசம் படம் ரிலீஸ் ஆக போகுது. அப்புறம் அதே போல் பக்கத்தில் இருக்க ஈரோட்டில் கூட பார்த்தீங்கன்னா 3 தியேட்டர்களில் விஸ்வாசம் படம் ரிலீஸ் ஆக போகுது. அப்புறம் கவுண்டம்பாளையம், தடங்கம், பீளமேடு, அடுத்ததாக போதனூர், கிணத்து கடுவு, அப்புறம் நீலாம்பூர், சோமனூர், கண்காயம், கவுண்டம்பாளையம், அந்தியூர், முதூர், புளியம்பட்டி, ஊட்டி, ஆனூர், பாவனி, VK Pudur, அப்புறம் கடைசியாக விஜயமங்கலம். இந்த எல்லா நகரங்களையும் பார்த்தீங்கன்னா விஸ்வாசம் தலா ஒரு தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. அப்புறம் அடுத்ததாக PN பாளையம், உடுமலைப்பேட்டை, மேட்டுப்பாளையம், தாராபுரம், பெருந்துறை, கோபிச்செட்டிப்பாளையம், அப்புறம் கடைசியாக சக்தி. இந்த எல்லா முக்கிய நகரங்களையும் பார்த்தீங்கன்னா விஸ்வாசம் திரைப்படம் 2 தியேட்டர்களில் ரிலீஸ் ஆகுது. அப்புறம் அடுத்ததாக பொள்ளாச்சியில் கூட பார்த்தீங்கன்னா விஸ்வாசம் கிட்டத்தட்ட 3 தியேட்டர்களில் ரிலீஸ் ஆகுது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு இந்த 3 முக்கிய நகரங்களையும் அதே போல் இந்த நகரங்களை சுற்றி இருக்கிற சிறிய சிறிய நகரங்களையும் பார்த்தீங்கன்னா விஸ்வாசம் திரைப்படம் அதிகப்படியான தியேட்டரில் ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற செய்தி இப்போ அதிகாரப்பூர்வமாக KJR studio அவங்க வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக விஸ்வாசம் படத்தோட கொண்டாட்டம் கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு இந்த முக்கிய நகரங்கள் எல்லாத்தையுமே வேற லெவலில் இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தெரிவிச்சிருக்க கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, அப்புறம் இதுக்கு முன்னாடி தெரிவிச்சிருந்த கொங்கு மண்டலங்கள் எல்லாத்தையுமே கணக்கு வச்சு பார்த்தா விஸ்வாசம் திரைப்படம் கொங்கு மண்டலங்களே பார்த்தோன்னா கிட்டத்தட்ட 100க்கும் அதிகமான தியேட்டரில் ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. மேலும் பார்த்தீங்கன்னா விஸ்வாசம் படத்துக்கு நம்ம தமிழகம் முழுக்க கணக்கில் வந்த தியேட்டர்களோட எண்ணிக்கை மட்டுமே பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட 650க்கும் மேலாகவே இருக்கு. அதனால இப்போ வர 10ஆம் தேதி பேட்ட படத்தோட விஸ்வாசம் படத்துக்கு தான் மிகப்பெரிய ஓப்பனிங் கிடைக்க போகுது அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஸோ இப்போ நமக்கு கிடைச்சிருக்க இந்த தியேட்டர்கள் எல்லாமே விஸ்வாசம் படம் ரிலீஸ் ஆக போகிறத பற்றின உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இது போன்ற பல செய்திகளுக்கு மறக்காம வணக்கம் தல சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.